Vavuniya குருமன்காட்டு சந்தியில் நேற்று காலை வவுனியா போக்குவரத்து போலீஸ் பொறுப்பதிகாரி தலைமையிலான போலீசார் தமிழ் மொழியில் தண்டபத்திரம் கோரிய சாரதியை இழுத்துச் சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வாகன சாரதி ஒருவர் வர்த்தக நோக்கத்திற்காக குருமன்காட்டு சந்தியில் வாகனத்தை நிறுத்திய போது வாகனத்தை அவ்விடத்திலிருந்து அகற்றுமாறு போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர். வர்த்தக நிலையத்திற்கு பொருட்களை இறக்குவதினால் சிறிது நேரம் கால அவகாசம் தருமாறு வாகன சாரதி கோரிய நிலையில் போக்குவரத்து போலீசார் வாகன திறப்பினை எடுத்துக்கொண்டு சென்றுள்ளனர். இதன்போது வாகனத்தினை நிறுத்த தடை செய்யப்பட்ட இடத்தில் வாகனத்தை நிறுத்தியமை என சிங்கள மொழியில் போலீசார் தண்டபத்திரம் வழங்கியுள்ளனர். இதனை அடுத்து தமிழ் மொழியில் தண்டபத்திரம் கோரியமையினால் வாகன சாரதி போக்குவரத்து போலீசாருக்கிடையே வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. அதன் பின்னர் அவ்விடத்திற்கு வருகை தந்த வவுனியா போக்குவரத்து போலீஸ் பொறுப்பதிகாரி கடமைக்கு இடையூறு என தெரிவித்து குறித்த வாகன சாரதியினை முச்சக்கர வண்டியில் போலீஸ் நிலையத்திற்கு ஏற்றிச் செல்ல முற்பட்டதனால் பதற்றமான நிலை ஏற்பட்டது. சாரதி முச்சக்கர வண்டியில் ஏற மறுப்பு தெரிவித்ததை அடுத்து போக்குவரத்து போலீசார் குறித்த வாகன சாரதியினை தலையை பிடித்து இழுத்து முச்சக்கர வண்டியில் ஏற்றி வவுனியா போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். மேலும் வாகன சாரதி மீது வவுனியா போக்குவரத்து போலீசார் வழக்கு தாக்குதல் மேற்கொண்டு போலீஸ் தடுப்பு காவலில் வைத்துள்ளனர். இந்த நிலையில் போலீசாரின் இந்த அடாவடி அங்கிருந்த மக்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.